கிடந்தவளாம், சங்கத்திருப்பிலே இருந்தவளாம், தமிழ் அன்னையை அழகுபடுத்திடும் அணிகலன்களில் தலை சிறந்த காப்பியமாம் சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றுள்ள வழக்குரை காதையை நாடகமாக உங்கள் கண்முன் சமர்ப்பிக்கின்றோம்.
காவலரே, காவலரே!
மைக்கேல் ஆன்ல விடுங்க, மைக்கேல் ஆன்ல விடுங்க.
யாரம்மா நீங்கள்? உங்களுக்கு என்ன வேண்டும்?
அறம் நீதி தவறிய நாட்டின் காவலனே, கையில் ஒற்றை சிலம்போடு நீதி கேட்டு பெண்ணொருத்தி வந்திருக்கிறாள் என்று உன் மன்னனிடம் சென்று கூறு.
வாழிய மன்னா வாழிய, தென்ன பொறுப்பின் தலைவா வாழிய, செழியனே வாழிய, தென்னவனே வாழிய, இதுவரை பழிச்சொற்கள் பேசாத மன்னவனே வாழிய. உங்களிடம் கூறுவதற்கு ஒரு செய்தி உள்ளதரசே.
என்ன செய்தி?
வேந்தே, தங்களை காண்பதற்காக ரௌத்ரம் படைத்த பெண்ணொருத்தி வந்திருக்கின்றாள். அவள் பார்ப்பதற்கு காளி போன்றிருக்கின்றாள், ஆனால் காளி அல்ல. துர்க்கை போன்றிருக்கின்றாள், ஆனால் துர்க்கையும் அல்ல. பிடாரி போல் கோபம் கொண்டிருக்கின்றாள், ஆனால் பிடாரியும் அல்ல. கணவனை இழந்தவள் போல் தோற்றம் அளிக்கின்றாள். கையில் தனிச்சிலம்போடு ஆவேச கோலத்தில் பெண்ணொருத்தி வந்திருக்கின்றாள்.
யார் அந்த பெண்? உடனே வர சொல்லுங்கள்.
உத்தரவு மன்னா. மன்னர் தங்களை அழைக்கின்றார்.
நீர் ஒழுகும் கண்களுடன் என் முன் வந்து நிற்கும் பெண்ணே, நீ யார்?
புறாவிற்கு உடல் தந்து புகழ் பெற்ற மன்னவனின் வரலாற்றை, தேர்காலில் மகனை இட்டு நியாயம் காத்த மனுநீதி சோழனது பெருங்கதையை நீதியின் இலக்கணமாய் பெற்று பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகால சோழனது பூம்புகாரே எனது பெரும் வணிகர் மாசாத்துவாரின் மருமகள். என் பேர் கண்ணகி.
உன் முறையீடு என்னவோ?
முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் மும்முரசு கொட்டி முச்சங்கம் வளர்த்து முக்கொடி நிலையிலேயே முத்தமிழை காப்பாற்றும் மூவேந்தர் பரம்பரையின் பெருமைதனை மொழியாக்கம் முடிபுரிந்த மன்னவனே, எந்தன் முறையீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் என்று முழுவதும் தெரிந்து கொள்க.
நீ யார்?
கண்ணகி. கையில் தனிச்சிலம்புடன் வந்திருக்கும் கண்ணகி. நீதி வழுவா நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்து இகழ்ந்துரைக்க வந்திருக்கும் கண்ணகி.
என்ன?
மதுரை பாண்டியா, ரோமாபுரி கொலுமண்டபத்திலே உனது தூதுவர்கள் இருக்கிறார்கள். இதோ பாண்டியத்து பேரவையில் ரோமானியர்கள் தூதுவர்களாகவும் வீரர்களாகவும் வீற்றிருக்கின்றார்கள். கடல் கடந்து கொடி கட்டி ஆடுகின்றாய். அந்த கொடி கம்பம் கிழிந்து விட அயல்நாட்டார் உன்னை இகழ்ந்துரைக்க உனது கொடுங்கோன் அளித்த அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலையுண்ட கோவலனின் மனைவி கண்ணகிதான் என்பதை அறிந்திடுக அரசே, அறிந்திடுக.
ஓ, கோவலன் மனைவி.
கோவலன் மனைவி,
சிலம்பு திருடிய கள்வனின் மனைவி.
போதும்! யாகாவாராயினும் நாகாக்க மன்னா நாகாக்க. யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? இல்லை இல்லை, அவரை கள்வன் என்று குற்றம் சாட்டிய கைவர்களே கள்வர்கள்.
ஆத்திரத்தில் அருவி கண்ணை மூடிவிடாதே கண்ணகி.
கையும் களவுமாக பிடிபட்டான் உன் கணவன். கள்வனை தமிழகத்து நீதி கொல்லாமல் விடாது என்பது உனக்கு தெரியும் அல்லவா?
நீதியின் இலக்கணம் உரைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உனது நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லால் வகுத்ததோ நீதி? அல்ல அல்ல, வல்லால் வகுத்ததே இங்கு நீதி. அதனால் தான் நான் வணங்குகின்ற தெய்வத்தை, என் வாழ்ந்த கருவூலத்தை சாவு படுகொலையில் தள்ளிவிட்டீர்கள். கற்றவனே, குடிகளில் குற்றென ஊர்பவனே, எண்ணிப்பார். கொல் மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோவில் மண்டபத்தோடு முடிவானே. சிந்தியுங்கள், நன்றாக சிந்தியுங்கள். குற்றம் சாட்டப்பட்டவரின் மரபுகளுக்கு மதிப்பு தராமல் கொலைவாளின் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானே. இதற்கு பேரா நீதி? இதற்கு பேரா நேர்மை? இதற்கு பேரா நியாயம்? இதற்கு பேரா அரசு? உமக்கு பேரா அறங்காக்கும் மன்னன்?
என்ன
அரசே,
கண்ணகி, உன் கணவன் திருடியது அரசி கோப்பெருந்தேவியின் சிலம்பு.
கோப்பெரும் தேவியின் சிலம்பு இல்லை மன்னா, கோவலன் தேவியா என்னுடைய சிலம்பு.
நம்ப முடியாது என்ன?
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்பச் சொல்கிறார்கள்? உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ.
நான் குற்றவாளியா?
ஆ, நீ குற்றவாளி. அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் கையில் இல்லை. இதோ இருக்கிறார்களே பெருஞ்சீமை பெரியோர்கள், இவர்களே இப்பொழுது நீதிபதிகள். இவர்களே இருக்கட்டும் நல்ல தீர்ப்பு. ஆற்றோர்களே, அறிவுமிகு ஆட்படையும் படைபலமும் கொண்டவன் பாண்டிய மன்னன் என்பதற்காக நீதியின் பாதையை வளைக்காமல் ஆரிய படைகடன் தான் அவன் எல்லாம் புகழ் பெற்றான் என்று தீட்டி திரையால் அவன் செய்த குற்றத்தை மறக்காமல் தாயின் மீது ஆணையாக, தமிழின் மீது ஆணையாக, தாயகத்து மக்கள் மீது ஆணையாக தீர்ப்பு கூறுங்கள், நல்ல தீர்ப்பு கூறுங்கள். கோப்பெரும் தேவியின் சிலம்பை கோவலன் திருடியான் என்பது குற்றச்சாட்டு. அதற்காக மரண தண்டனை. அது ஆராயாமல் அளித்த தீர்ப்பு, அதற்கு மன்னன் பொறுப்பு. இது என் வழக்கு.
வழக்குக்கு என்னமா ஆதாரம்?
ஆதாரம் இதோ இந்த சிலம்பு. இதற்கு இணையான மற்றொரு சிலம்பை தான் என் மணவாளன் விற்க வந்தார். மாபாவிகள் அவனை கொஞ்சம் குவித்து விட்டனர், கொஞ்சம் குவித்து விட்டனர்.
அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு
அவைகள் ஒன்று என்னுடையது.
அதற்கு அடையாளம்.
அடையாளம் வேண்டுமா? ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கின்றாயே. இப்படி ஒரு கேள்வி நேருக்கு நேர் என் அத்தானை பார்த்து கேட்டிருந்தால் நீதி வழுவா நெடுஞ்செழிய பாண்டியன் என்ற பேர் உனக்கு நிலைத்திருக்குமே, என் அத்தானின் உயிர் தங்கி இருக்குமே.
அம்மா, தேவி அணிந்திருப்பது ஒரு சிலம்பு. உன்னிடம் என்று நிரூபித்து காட்டுவாயா?
நிரூபித்து என்ன பயன்? இறந்து போன என் கணவரை எழுப்பி தருவீர்களா அல்லது வெட்டும் தலைகளை ஒட்டி தருவீர்களா? முடியாது உங்களால், முடியாது உங்களால். ஆனால் ஒன்று, உயிர் போய்விட்டதால் தொங்கிவிட்ட என் அத்தானின் தலையை போல் உங்கள் தலைகளை தொங்க வைக்கிறேன். உங்கள் நீதி போனதா, நேர்மை போனதா, மானம் போனதா? மதுரை பாண்டியா, உனது மனைவியின் பழைய சிலம்பிலே உள்ள பரல்கள் முத்துக்களா மாணிக்கங்களா?
முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள்.
என்னுடைய சிலம்பிலே உள்ளவை மாணிக்க பரல்கள்.
அப்படியா? இப்படி கொடு.
குளிக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ.
நான் குற்றவாளியா?
ஆ, நீ குற்றவாளி. அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் கையில் இல்லை. இதோ இருக்கிறார்களே பெருஞ்சீமை பெரியோர்கள், இவர்களே இப்பொழுது நீதிபதிகள். இவர்களே இருக்கட்டும் நல்ல தீர்ப்பு. ஆற்றோர்களே, அறிவுமிகு ஆட்படையும் படைபலமும் கொண்டவன் பாண்டிய மன்னன் என்பதற்காக நீதியின் பாதையை வளைக்காமல் ஆரிய படைகடன் தான் அவன் எல்லாம் புகழ் பெற்றான் என்று தீட்டி திரையால் அவன் செய்த குற்றத்தை மறக்காமல் தாயின் மீது ஆணையாக, தமிழின் மீது ஆணையாக, தாயகத்து மக்கள் மீது ஆணையாக தீர்ப்பு கூறுங்கள், நல்ல தீர்ப்பு கூறுங்கள். கோப்பெரும் தேவியின் சிலம்பை கோவலன் திருடியான் என்பது குற்றச்சாட்டு. அதற்காக மரண தண்டனை. அது ஆராயாமல் அளித்த தீர்ப்பு, அதற்கு மன்னன் பொறுப்பு. இது என் வழக்கு.
வழக்குக்கு என்னவா ஆதாரம்?
ஆதாரம் இதோ இந்த சிலம்பு. இதற்கு இணையான மற்றொரு சிலம்பை தான் என் மணவாளன் விற்க வந்தான். மாபாவிகள் அவனை கொஞ்சம் குவித்து விட்டனர், கொஞ்சம் குவித்து விட்டனர்.
அப்படியா? நான் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு
அவைகளில் ஒன்று என்னுடையது.
அதற்கு அடையாளம்
அடையாளம் வேண்டுமா? ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கின்றாயே. இப்படி ஒரு கேள்வி நேருக்கு நேர் என் அத்தானை பார்த்து கேட்டிருந்தால் நீதி வழுவா நெடுஞ்செழிய பாண்டியன் என்ற பேர் உனக்கு நிலைத்திருக்குமே, என் அத்தானின் உயிர் தங்கி இருக்குமே.
அம்மா, தேவி அணிந்திருப்பது ஒரு சிலம்பு. உன்னிடம் நிரூபித்து காட்டுவாயா?
நிரூபித்து என்ன பயன்? இறந்து போன என் கணவரை எழுப்பி தருவீர்களா? அல்லது வெட்டுண்ட தலைகளை ஒட்டி தருவீர்களா? முடியாது உங்களால், முடியாது உங்களால். ஆனால் ஒன்று, உயிர் போய்விட்டதால் தொங்கிவிட்ட என் அத்தானின் தலையை போல் உங்கள் தலைகளை தொங்க வைக்கிறேன். உங்கள் நீதி போனதா, நேர்மை போனதா, மானம் போனதா? மதுரை பாண்டியா, உனது மனைவியின் பழைய சிலம்பிலே உள்ள பரல்கள் முத்துக்களா மாணிக்கங்களா?
முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள்.
என்னுடைய சிலம்பிலே உள்ளவை மாணிக்க பரல்கள்.
அப்படியா? இப்படி கொடு தேவி. இங்கே பார், பார்த்தாயா முத்துக்களை?
அடுத்த சிலம்பு.
மாணிக்கங்கள்.
மாணிக்கங்கள் அல்ல, இரத்த துளிகள். தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற இரத்த துளிகள். பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ என்னுடைய மஞ்சள் சிலம்பு.
மாணிக்கங்கள்.
அமைச்சர்களே, அவன் கூறும் சான்றோர்களே, இதற்கு என்ன பதில்? தலை தொங்கி விட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? வாய் அடைத்து விட்டதா? நெடுஞ்செழிய பாண்டியனின் அறம், மரம், நிறம் அத்தனையும் மண்ணோடு மண்ணாக கலந்து விட்டதா? ஐயோ, ஏன் இந்த வாட்டம்? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா. நீ தலைகுனிந்து நிற்பதை பார்த்து தமிழ்நாட்டு மறைநூல் திருக்குறள் கேலி பேசுகிறது பாண்டியா. உன் நீதி வழங்கும் செய்தி கேட்டு ஆனை சேனை ஆயிரம் ஆயிரம் எதிர்த்து வந்தாலும் அண்ணாந்து தலைகுனியாமல் வழிநடத்தும் உன் வீரமெங்கே? கம்பீரமெங்கே? வெற்றி திருப்பாவை எங்கே? எங்கே? மன்னா, மாசு படரவும் மாநிலம் திகழவும் நீதி வழங்கிய உனக்கு செங்கால் எதற்காக?
தேவையில்லை,
மாபாதகம் புரிந்த உனக்கு மணிமுடி எதற்காக?
தேவையில்லை,
வேந்தர் குலத்திற்கே இழிவு கற்பிக்க வந்த உனக்கு வெண்கொற்ற குடை எதற்காக?
தேவையில்லை.
அழு, என்னை காலமெல்லாம் வாழ வைத்த காவலனே அழு. என் காதலனே, என் கண்ணாளனே, கண்ணிறைந்த மணவாளனே, தடுக்க தடுக்க கொன்றுவிட்ட பாவி அழு, அழு, நன்றாக அழு.
கண்ணகி, உன் கணவன் கள்வன் அல்ல, கள்வன் அல்ல. ஆராயாமல் அவசரத்தில் கொன்று வருக என்று ஆணையிட்ட நானே கள்வன், நானே கள்வன். தாயே, தமிழகமே, என் தாயே, என்னை மன்னித்து விடம்மா, என்னை மன்னித்து விடு.
அரசே, அரசே, நீதி தவறியதால் வளைந்த செங்கோலை தங்கள் உயிரையே கொடுத்து நிமிர்த்தி விட்டீர்கள் அரசே, நிமிர்த்தி விட்டீர்கள்.
என் நெஞ்சிலே உன் எதிர்ப்பு, நீதி தவறிய மதுரையை அழித்துவிடு, அழித்துவிடு, அழித்துவிடு.
அரசியல்.